எளிமையாக புரிகிறதுக்காக சொல்கிறாரு. மனைவியை வந்து விவாகரத்து பண்ணிடுறாங்க. விவாகரத்து பண்ணதுக்கப்புறம் மனைவி வந்து ஃபேஸ்புக்லேயோ ட்விட்டர்லேயோ வந்து போடுற போஸ்ட்டை பூரா வந்து விவாகரத்து செய்யப்பட்ட கணவர் வந்து லைக் போட்டுக்கிட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தால் அது வந்து எப்படி சார்? இல்லை நான் இது வந்து அரசியலோட பொருத்தி சொல்கிறேன். நான் பொருத்தி தான் சொல்கிறேன்.
அரசியலோட பொருத்தி சொல்றீங்க.
அது சோசியல் மீடியாவில் லைக் போடுறாரு.
சோசியல் மீடியால போடுற லைக் எதுவும் ஒன்னா
இல்லை, நீங்கள் விவாகரத்து பண்ணிட்டீங்க, நீங்கள் அவங்க போடுற எல்லா பதிவுக்கும்
விவாகரத்து பண்ணிட்டா மூஞ்ச திருப்பிக்கிட்டா போகணும். கருத்து ஒத்து போற இடத்துல வந்து லைக் போடுறாங்க.
இருங்கங்க, அதை தான் சொல்கிறேன். நீங்கள் எல்லா பதிவுகளுக்கும் நீங்கள் வந்து லைக் போடுறீங்க, அதை ரீட்வீட் பண்ணுறீங்க, இல்லைனா ரீபோஸ்ட் பண்ணுறீங்க, இல்லைனா வந்து அதை ஃபாலோ பண்ணுறீங்க, போடுறீங்க அப்படிங்கிறது எப்படி இருக்கோ அதுபோல் பாஜக என்னென்ன செயல் திட்டங்களை கொடுக்குதோ அதை பூரா அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுற அல்லது வந்து அதை வந்து வழிமொழிகிற ஒரு கட்சியாக மாறி இருக்குது அதிமுக அப்படிங்கிறது நான் விரிவாகவே பேச முடியும்.
திமுக காங்கிரஸ்க்கு அது பொருந்தும்ல கூடான்னு.
இப்போ வானகரத்தில் நடந்த கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில் தான் இவர் பேசுகிறார். யார்? நம்முடைய
முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் தலைமையில் அந்த இதுல நடந்த நிகழ்ச்சியில
பெஞ்சமின், முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்கள் பேசுகிறாங்க. அவர் பேசின கருத்துக்கள் வந்து நாங்கள் வந்து என்னென்ன செஞ்சோம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறார். நாங்கள் கிறிஸ்துவ ஜெருசலத்துக்கு போகிறது சம்மந்தமாக பேசுகிறாரு. அந்த பென்னி குயிக்கனுடைய சிலைக்கு நாங்கள் வந்து அமைச்சோம்லாம் வந்து சொல்கிறாரு. இப்போ அது இந்த ஹஜ்ஜு பயணத்துக்கோ இல்லை ஜெருசலத்துக்கு போகிறதோ வந்து இவங்க வந்து தொடங்கினதில்லை. அரசினுடைய அது வந்து நிலைப்பாடு. இவன் வந்தாங்க, நாங்கள் வந்து எப்போவுமே செய்வோம். இந்த அரசு மாறினாலும் திமுக அரசு மாறினாலும் அது வந்து அந்த ஜெருசலத்துக்கோ ஹஜ்ஜுக்கோ கொடுக்க போகிறாங்க. அதிமுக அரசு மாறினாலும் அதுதான் நடக்க போகுது. காங்கிரஸ் ஆட்சி வந்தாலும் அதுதான் கொடுக்க போகிறாங்க. யார் வந்தாலும் அதான் நடக்க போகுது. இதில் வந்து பெருமை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ நீங்கள் அதில் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, கிறிஸ்மஸ் நிகழ்ச்சி அப்படிங்கிறது வந்து இயேசுநாதர் வந்து எப்படி வந்து ஆட்சியாளர்களுக்கு எதிராக எப்படி செயல்பட்டார், அவர் என்ன கருத்தை சொன்னார், அவர் வந்து முழுக்க முழுக்க எப்படி கொண்டு போனார்.
நீங்க எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டேவா அவர் பேச முடியும்?
இல்லை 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 நான் இல்லைங்க, நான் வந்து ஒரு சும்மா சாதாரண ஒரு நடக்கிற முதலமைச்சராக இருக்கிறாரு, ஒரு நலத்திட்டங்களை செய்கிறத வந்து சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சொல்கிறேன்.
அவருடைய ஓன் ஸ்கிரிப்ட் தானே பேச முடியும் கிறிஸ்துமஸ் விழாவில்.
ரெண்டாவது என்னென்னா, இந்தியா முழுக்க வந்து இந்த மொழி சிறுபான்மையினரை மத சிறுபான்மையினரை பாதுகாப்பது அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துருக்கின்ற மிக முக்கியமான உரிமை. அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து சொல்கிறார், மத சிறுபான்மையினரோ மொழி சிறுபான்மையினரோ நீங்கள் பாதுகாக்கப்படாத வந்து தம்பி ராஜீவ்காந்தி அதை தான் சொல்கிறாரு. மொழி சிறுபான்மையினரும் மத சிறுபான்மையினரும் பாதுகாக்கப்படணும். ஆனால் இந்தியாவில் வந்து நீங்கள் வந்து மொழி சிறுபான்மையினருக்கு எதிராக மத சிறுபான்மையினருக்கு எதிராக பாஜக தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துது. நீங்கள் வந்து வெறுமனே வந்து வேடிக்கை பார்க்குறதில்ல, இது அதுவே தாக்குதல் நடத்துது. உதாரணத்துக்கு கடந்த தேர்தலில், கர்நாடகாவில் நடந்த தேர்தலில் கர்நாடகாவுடைய பாஜக கொடுத்த தேர்தல் அறிக்கையில் நாங்கள் வந்தால் கட்டாய மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வருவோம் ஒன்று. ரெண்டாவது, கிறிஸ்தவர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை நாங்கள் ரத்து செய்வோம், தனியாக கூட ரத்து செய்வோம்னு அறிவிச்சிட்டாங்க. அந்த நேரத்தில் தான் நாங்கள் அதிமுக வந்து நாங்கள் பாஜகவுக்கு ஆதரவு தரோம் தேர்தலில் வந்து பிரச்சாரம் போய் பண்ணாங்க. இது அங்கே அதைத்தான் இல்லைங்க, நான் என்ன அதை தான் சொல்கிறேன்.
அது தான் சொல்லிட்டாங்களே.
கோட்பாட்டு அடிப்படையில் நான் பேசுகிறேன். கோட்பாட்டு அடிப்படையில் மொழி சிறுபான்மையினருடைய மத சிறுபான்மையினருடைய உரிமைகள் பாதுகாக்கப்படுதா அப்படிங்கிறத கேள்வி. அங்கே வந்து பாதுகாக்கப்படலை, ஆனால் ஆதரவு தர்றாங்க. இதான் லைக் போடுறது, இதான் ஃபாலோ பண்ணுறது. நீங்கள் வெறுமனே வந்து நீங்கள் வந்து அதிமுக மீதான குற்றச்சாட்டு இல்லை இது. இது வந்து நீங்கள் வந்து இப்போ பார்லிமெண்ட்டில் மரியாதைக்குரிய ஜெகதீசன் அவர்கள் கேட்டார், இவங்க போனாங்களான்னு கேட்குறாரு. அங்கே வந்து புகை குண்டுகள் வீசப்படுது, பாஜகவினர் தான் பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் தான் கொடுக்குறாங்க. அது குறித்து கேள்வி எழுப்புறாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்புறாங்க, எப்படி வந்து கொடுக்க போச்சு, அதனுடைய பாதுகாப்பு குறித்து என்ன அப்படிங்கிறத பேசுகிறாங்க. அதுக்கு வந்து 143 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்படுறாங்க. இந்தியாவே இது வந்து மிக மோசமான ஒரு ஜனநாயக முடக்கம், இது ஒரு பெரிய தேசிய பேரிடர். ஆனால் அதுக்கு வந்து எல்லாரும் கண்டிக்கிறாங்க. அதிமுகவின் நிலைப்பாடு என்ன? ஒன்றுமே பேசலை. அதான் சொல்கிறேன், அதை லைக் பண்ணுறாரு, ஃபாலோ பண்ணுறாருன்னு சொல்கிறேன் நான். அதிமுக வந்து பாஜகவை ஃபாலோ செய்யுது அல்லது அதை லைக் பண்ணுது அப்படிங்கிறது இதிலிருந்து நம்ம வந்து சொல்ல வேண்டியது இருக்குது. 370 ரத்து, இதில் வந்து அதிமுகவினுடைய உச்சநீதிமன்றம் வந்து ஆமோதிக்க ரத்து செஞ்சது சரிதான் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதில் ரொம்ப நுட்பமான தீர்ப்பு. நீங்கள் இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் வந்து நீங்கள் வந்து இதை ஆட்சியை கலைக்கலாம், அதை உடைக்கலாம், அதை வந்து நீங்கள் வந்து யூனியன் பிரதேசமாக கூட மாற்றலாம், இல்லைன்னா வந்து ரெண்டாக பிரிக்கலாம் அப்படிங்கிறது சட்டத்தை அவங்க கொடுத்த தீர்ப்பில் இருக்குது. அதிமுக நிலைப்பாடு என்ன?
அவங்க கொடுத்த தீர்ப்புங்கிறது இது நாடாளுமன்றத்துடைய கொள்கை முடிவுன்னு தானே சொல்றாங்க. அதுக்குள்ள நாங்க தலையிட முடியாதுன்னு சொல்றாங்க உச்சநீதிமன்றம்.
இல்லை நான் மாநில உரிமைகள் பேசக்கூடிய அதிமுக, நான் அதை சொல்கிறேன்.
ம் ம்
நான் இதை நான் பேசுகிறதுக்கு எல்லாமே காரணம் வந்து அதிமுக ஒரு மாநில உரிமை பேசக்கூடிய கட்சி, தேசிய இனங்களுடைய அடையாளத்தை பிரதிபலிக்கக்கூடிய கட்சி அப்படின்னா, இப்போ எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ இல்லாத ஒரு அதாவது நான் குறிப்பாக வந்து பார்ப்பனர் அல்லாத ஒருத்தர் வந்து அதிமுகவில் முதல் முறையாக வந்து தலைவராக வந்திருக்கிறாரு. ஆனால் அப்படியே வந்து என்ன பார்ப்பனியத்தினுடைய கோட்பாடு என்னவோ அதை அப்படியே ஆதரிக்கிற ஒரு நபராக இருக்கிறார் அப்படிங்கிறது எங்களுக்கு வருத்தம். நீங்கள் வந்து என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கிறீங்க அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. இப்போ நீங்கள் வந்து இவங்க
அவர் அந்த கிறிஸ்துமஸ் விழாவிலே சொல்றார், ஏழைகளுக்கு, பட்டியலினத்தவர்களுக்கு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எல்லாமே அதிமுக சிறுபான்மையினர்களுக்குன்னு பாதுகாப்பு அளிக்கிற ஒரே கட்சி அதிமுகன்னு சொல்றாரு.
இல்லை, அது எந்தெந்த இடத்துல இல்லை, அது எந்தெந்த இடத்துல நான் கேட்குறேன் நான். அதுதான் இப்போ வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசுகிறாரு. அவங்களுடைய பாடி லாங்குவேஜ், அந்த பாடி லாங்குவேஜே தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்குது, அருவருப்பாக இருக்குது. அவங்களுடைய பேசுனது தேசிய பேரிடர் நாங்கள் அறிவிக்க முடியாதுன்னு சொல்கிற சொல்லு, அது திமுகக்கு எதிரானதில்லை, விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரானதில்லை. நீங்கள் வந்து இவ்வளவு மோசமாக தென் மாவட்டம் பாதிக்கப்பட்டிருக்கு, ஆனால் நான் அறிவிக்க முடியாது அப்படிங்கிற அந்த ஆணவ பேச்சு இருக்குல்ல, அதை வந்து கண்டிக்கணுமா இல்லையா? நீங்கள் வந்து இது எல்லாமே வந்து எது மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அக்னீஸ்வரன் அவர்களும் அதை எதிர்பார்ப்பார், அவர் அதிமுக இல்லை எதிர்பார்ப்பார். ஏன் அப்படின்னா இதை ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, அதிமுகங்கிற ஒரு கட்சி வலிமையான ஒரு கட்சி, அப்படியே நீங்கள் வந்து பாஜகவுக்குள்ளே கரைஞ்சி போகிறது அப்படிங்கிற அதிமுக எந்த தொண்டர்களும் விரும்ப மாட்டாங்க, நானும் விரும்பலை. அப்போ அந்த அக்கறையில் நாங்கள் பேசுகிறோம். அப்போ நீங்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து சனாதனத்தினுடைய உச்சமாக இருக்கக்கூடிய பாஜக, ஆர்எஸ்எஸ், சங் பரிவார் அமைப்புகளுடைய ஒரு கிளை அமைப்பாக நீங்கள் வந்து மாறி நிற்கிறீங்க அப்படின்னா அந்த அந்த சந்தேகம் எழுமா இல்லையா? சந்தேகம், அதான் சந்தேகங்களை உறுதிப்படுத்துகிறாரு ராஜீவ்காந்தி. இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, ஒவ்வொரு கட்டத்துலையும் அவங்களுடைய நிலைப்பாடு ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். முத்தலாக் தடை சட்டம், முத்தலாக் தொடர்பான சட்டம் பார்லிமெண்ட்டில் எல்லாருக்குமே தெரிஞ்சது. அதிமுக நிலைப்பாடு என்ன? மாநிலங்களவையில் வந்து அவர் வந்து அன்வர் ராஜா அவர்கள் வந்து எதிர்க்கிறாரு. மாநில மக்களவையில் வந்து இவர் ரவீந்திரநாத் வந்து ஆதரிக்கிறாரு.
ஆமா, ஓபிஎஸ் வந்து அந்த நிலைப்பாடை எடுக்கிறாருங்கிறதுனாலதான் எங்களால சுயமா செயல்பட முடியலன்னு தானே அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சாங்க, இரட்டை தலைமையே.
ஆதரித்து இல்லை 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 சரிங்க. அப்போ அவர் வந்து அன்வர் ராஜா வாக்களித்து எதிர்த்து வாக்களிச்சிருக்கணுமா இல்லையா? வெளியில் போனார் இவர். ரைட்டு, நீங்கள் இதை நீங்கள் சொல்லலாம். ரவீந்திரநாத் வந்து அவர் வந்து இப்படின்னு சொல்லலாம். அங்கே நீங்கள் உங்கள் நிலைப்பாடு என்ன? நீங்கள் ஒருத்தர் தானே இருக்கீங்க. நீங்கள் தொடர்ச்சியாக வந்து பாஜகவினுடைய அத்தனை மக்கள் விரோத, அரசியல் சாசன விரோத அத்தனை சட்டங்களையும் அதிமுக ஆதரித்து வாக்களிச்சிருச்சு. விவசாயிகள் சட்டம் தொடர்பாக அவங்க நிலைப்பாடு என்ன? அங்கே என்ஐஏ தொடர்பான என்ன நிலைப்பாடு? அதிமுக நிலைப்பாடு சொல்கிறேன். அப்போ அதிமுக வந்து ஒரு மாநில உரிமைகள் பேசக்கூடிய கட்சி அப்படின்னா அது அதிமுகவினுடைய செயல்பாடு என்னவா இருக்குது? நம்பிக்கைக்குரியதாக இருக்குதா? கடந்த காலங்களில் வந்து நீங்கள் வந்து எப்படி செயல்பட்டதுல இருந்தால் நம்ம பேச முடியும்.
அந்த நம்பிக்கைக்குரியதா இருக்கிறதா என்பதை தொடர்ந்து நீங்க அந்த ஆய்வுக்கு உட்படுத்துவதன் மூலமாக அந்த கட்சி வந்து சிறுபான்மையினர்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறது திமுக கூட்டணி அப்படிங்கிற இடத்துல இருந்து பிரிஞ்சிடக்கூடாதுன்னு பார்க்கறீங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அதாவது பரப்புரை செய்யப்படுவது அல்லது வந்து செயல்படுறது இதில் தான் வந்து வாக்குகள் வந்து வாங்குவாங்க. முழுக்க முழுக்க அப்படியே வந்து நீங்கள் வந்து வாக்குகள் அப்படியே வந்து திமுகவுக்கு போகுது இல்லை அதிமுகவுக்கு போகுதுன்னு இல்லை, செதறும். நீங்கள் வந்து வாக்குகள் செதறும். நான் யதார்த்தத்தை பேசுகிறேன் நான். ஆனால் செதறினாலும் செதறாவிட்டாலும் நிலைப்பாடு என்னவா இருக்குது அப்படிங்கிற கேள்வி தான் நான் வைக்கிறேன். வாக்கு அரசியலுக்காக நான் பேசலை. வாக்குக்காக நீங்கள் வந்து தொப்பியை போட்டுட்டு நீங்கள் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து நான் வந்து சிறுபான்மையினருக்காக இருக்கிறேன்னு சொல்லி அது வந்து நாடகம், கபட நாடகம். நீண்ட காலமாக அதிமுக நிலைப்பாடு என்னவா இருந்துச்சு, இப்போ என்ன நிலைப்பாடு, அதுதான் கேள்வி. நீங்கள் வந்து அதில் சரியாக இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்குறோம். ஆனால் நீங்கள் வந்து இப்போ எந்த நிலைப்பாட்டிலுமே நீங்கள் இல்லையே. மாநில ஒன்றுமே இல்லை. தில்லியினுடைய மாநில உரிமை தொடர்பான ஒரு மசோதா இவங்க வாக்களிக்கிறாங்க. அண்ணன் மரியாதைக்குரிய தம்பிதுரை அவர்கள் சொல்கிறார், நான் அமித்ஷாவுக்காக வாக்களித்தேன்னு சொன்னார்.
நீங்கள் வந்து எப்படி இதை எப்படி புரிஞ்சு கொள்வதுன்ற நான் அதுதான் நீங்கள் லைக் போடுறாரு, ரீபோஸ்ட் பண்ணுறாங்க நான் சொல்கிறேன். நான் இது அப்படியே வந்து வழிமொழிகிறாங்க, அப்படியே அதை வந்து லைக் பண்ணுறாங்க. அப்போ மக்கள்கிட்ட வந்து நீங்கள் என்ன மாதிரியான நீங்கள் கருத்தை நீங்கள் சொல்கிறீங்க? ஒரு வலிமை வேணுமா, ஒரு ஆளுமை வேணுமா இல்லையா? மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாநில உரிமை பேசக்கூடிய கட்சி, நீங்கள் பேசுங்க, ஃபைட் பண்ணுங்கள். சிறைவாசிகள் விடுதலை தொடர்பாக நீங்கள் போராட்டம் நடத்துங்க, ஃபைட் பண்ணுங்கள். ஆளுநர் மாளிகை முற்றுகையிடுங்க, கோர்ட்டே சொல்லிருச்சு விடுதலை செய்ய அப்படின்னு நீங்கள் ஃபைட் பண்ணுங்கள். நீங்கள் அது அப்படி போகிறது மூலமாக தானே நீங்கள் செயல்பட. இதுவரை நீங்கள் வந்து டைவர்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கல்ல, இதுவரை பாஜகவுக்கு எதிராக என்ன கருத்து சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்ல சொல்லுங்கள். அதிமுககாரங்க இங்கே யாரும் இல்லை. ஆனால் அது குறித்து என்ன கருத்து வச்சிருக்கிறாங்க?
பேசுவோம்.
அப்போ நீங்கள் வந்து சும்மா நாங்கள் சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருக்கோம், முஸ்லீமுக்கு ஆதரவாக இருக்கோம், கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக இருக்கோம்னு எந்த நிலைப்பாட்டில் நீங்கள் ஆதரவாக இருக்கிறீங்கன்னு சொல்ல சொல்லுங்கள்.